அரஃபா அதுதான் ஹஜ்ஜு. ஒரு 5 அமலை மட்டும் அரஃபாவில் ஞாபகம் வச்சுக்கோங்க. போன உடனே அங்கே இருந்து, அதுவும் உச்சி சாஞ்சதுக்கு பிறகு தான் அரஃபாவுடைய அமலே ஆரம்பிக்குது. அங்கே போய் வெளியிலையும் விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் எல்லா துவாவையும் ஓதி முடிச்சிருவாங்க. மத்தியானம் படுத்துறது அல்லாஹ்வுங்க அவருன்னு. அங்கதான் அரஃபாவினுடைய அசல் அமல் ஆரம்பிக்கிறது உச்சி சாஞ்ச பிறகு தான். உச்சி சாஞ்சி மகரிப் வரதான் அரஃபாவோட முக்கியமான வேலை. இவங்க வெளியிலேயே போய் விட்டாங்களா, காலையில் போன உடனே அங்கே பார்த்துருப்பாங்க. அதுக்கு பிறகு எல்லா குழந்தை துவா அது இது எல்லாத்தையும் ஓதி அசந்து முடிச்சுட்டு மத்தியானம் அப்படி அல்லாஹ் அவங்க அவர் நல்லா குரட்டை விட்டுட்டு கிடக்கிறது. அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது. அந்த நேரம் முக்கியமான நேரம். அதனால் உச்சி சாஞ்ச பிறகு இன்னும் மனசில் பயமும் திடுக்கமும் கவலையும் சிறப்பாக அமையணுமேங்கிற ஒரு ஆசை தேட்டம் கூடிடணும். இந்த அதைத்தான் பார்க்குறான் அல்லாஹ், நம்ம கல்வை தான் பார்க்குறான். அதனால் இந்த 5 அமல்களை அந்த உச்சிக்கு பிறகு தாய்மார்களும் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, கவனத்தை வச்சுக்கோங்க. அவங்க கூட வர்றாங்க இவங்க கூட வர்றாங்கிறது மட்டும் இல்லை, பொதுவாக இணைக்கிறணும். அதனால் முதலாவது என்னன்னா நாலாங்கலிமா சல்லாசலம் சொன்னாங்க, ஹைரு துஆ இஃபி யௌமி அரஃபா மா அன குல்து வன் நபியூன மின் கப்லி. அரஃபாவில் நீங்கள் சொல்லும் வார்த்தைகளிலெல்லாம் ஆக சிறந்த வார்த்தை நானும் எனக்கு முன்னால் உள்ள எல்லா நபிமார்களும் இந்த இடத்தில் அமர்ந்து சொல்லி இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். ஹைரு துஆ இஃபி யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய துஆக்களோ அல்லது நீங்கள் கலிமாவோ அதில் ஆக சிறந்தது என்பது சொல்லிட்டு சொன்னாங்க. மா அன குல்து ஒன் நபியூன மின் கபலி, நானும் எனக்கு முன்னால் உள்ள எல்லா நபிமார்களும் இந்த இடத்தில் அமர்ந்து சொல்லி இருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். யுஹ்யி வ யுமீத் அந்த ஹதீஸினுடைய வாசகத்தில் வரல. அதனால் எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு இலகுவாக நீங்கள் ஒரு தடவை நான் சொன்னதை ஒரு தடவை சொல்கிறேன், அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன். நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்து தல்பியா சொல்லணும். தல்பியா விட்டுறக்கூடாது. ஹஜ்ஜில் எஹ்ராம் கிட்ட ஆரம்பிக்கக்கூடிய அந்த தல்பியா 10ஆம் நாள் மினாவில் ஜம்ராவில் கல்லடிக்கிற வரை தொடரும். எஹ்ராம் உம்ராவில் வந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது காபா பார்க்குற வரை. ஹஜ்ஜில் தல்பியா எது வரங்க? 10ஆம் நாள் மினாவுக்கு போய் முதல்ல கல் அடிக்கிறோம், அடித்ததோடு அந்த தல்பியா முடிஞ்சு போச்சு. அது வரை தல்பியா தொடரும். அதனால் 9ஆம் நாள் இடையில இடையில தல்பியா சொல்லிக்கிட்டு இருக்கணும். முதல்ல இந்த நாலாம் களிமா குறைஞ்சது ஒரு 100 தடவை ஓதும், குறைஞ்சது ஒரு 100 தடவை ஓதும். அப்பதான் ஓத ஆரம்பிப்போம், அப்படியே தூக்கம் வந்துடும். உள்ள அனுபவத்தை சொல்கிறேன், இதுக்காண்டி சொல்ல. நான் வந்து எல்லாரையும் உட்கார வச்சு மொத்தமாக சேர்ந்து ஓதுனாலும் கூட பல பேர் தூங்குவாங்க. சட்டம் என்னென்னா தூங்குறவங்க முதல்ல எழுந்திரிச்சிடணும், எஞ்சி நிற்கணும். நான் முதல்ல எஞ்சி நின்றுவேன்.
எல்லாரும் உட்காந்து ஓதுங்க. ஆனால் தூங்குறவங்க கொஞ்சம் எழுந்திருச்சு அப்படி கொஞ்சம் நடந்து தூக்கத்தை கலைச்சி அப்படி மாதிரி உள்ள என்ன செய்தா எப்படியாவது ஒரு அமலை செய்ய விடாமல் இந்த நேரத்தில் ஒரு மாதிரி கவனத்தை திருப்பி கொண்டு போகிறதுக்கு பார்ப்போம். அதனால் இந்த 5 காரியங்களை அந்த இடத்துல வச்சு கொஞ்சம் மறக்காமல் செய்திடணும். குறைஞ்சபட்சம் 100 தடவை, நான் குறைஞ்சது தான் சொல்கிறேன், ஒரு 300 தடவையும் கூட ஓதலாம். நேரம் சூழல் வாய்ப்பு இருக்குதுன்னா 100, இது 100 அது 100ன்னா எல்லாம் சேர்த்து ஒரு அரை மணி நேரத்தை முடிஞ்சு போயிடும். அதனால் நம்ம என்ன செய்யணும், எவ்வளோ ஓத முடியுமோ அதை ஓதிக்கார். முதல்ல நாலாம் கலிமா ஒரு 100 தடவை இந்த அமைப்பில் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன், இது ஒரு 100 தடவை ஓதிக்கார். அப்புறம் மூணாம் கலிமா ஒரு 100 தடவை சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ஒவ்வொன்றுடைய சிறப்பையும் சொன்னாலும் ரொம்ப சொல்லணும். நான் சொல்லலை, செய்ய வேண்டிய அமல்களை மட்டும் சொல்கிறேன். அதை ஒரு நேரத்துக்கு 100 தடவை ஓதிக்கார். அதுக்கு பிறகு குல்ஹு அல்லாஹ் ஒரு 100 தடவை ஓதிக்கார். பெண்கள் தொடக்குள்ள நிலையில் இருந்தால் குல்ஹு அல்லாஹ் ஓதக்கூடாது. மூணாவது குல்ஹு அல்லாஹ் அது ஒரு 100 தடவை ஓதிக்கார். நாலாவது இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுறது. ஒரு மனிதனை அன்று பிறந்த பாலகனாக ஆக்கக்கூடிய இடம் அரஃபா தான். ஹதீஸில் வருது இல்லையா, அன்று பிறந்த பாலகன் போல என்று ஹதீஸில் வருது இல்லையா. இந்த அரஃபா தான் அந்த அமலுக்கு அல்லாஹ் தஆலா அங்கீகாரம் கொடுக்கிறது. அதனால் வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பாவங்களை செய்திருப்போம். நமக்கும் நம்ம ரப்புக்கும் தெரியும். உலகம் நம்மளை வேறு மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கோம். நான் யாருங்கிறது எனக்கு தெரியும், என் ரப்புக்கு தெரியும். அதையெல்லாம் நினச்சி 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 தனியாகவும் கூட்டாகவும் இருந்து ரப்பிட்ட கண்ணீர் வடித்து கேட்கும், நான் மன்னிச்சிரு ரப்பு, நான் செய்த பாவங்களினால் துன்யாவில் ஆகிறதுல எந்த அதாபையும் கேவலத்தையும் இழிவையும் கண்ணிய குறைவோடு எனக்கு தந்துடாது. இனிமேல் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை நான் வாழணும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு அஸ்தக்ஃபிருல்லாஹ் குறைஞ்சது அந்த இஸ்திக்ஃபாரை குறைஞ்சது ஒரு 100 தடவை 300 தடவை ஓதிக்கிறோம். துவா செய்யும் பொழுது தனிமையில் நின்று துவா செய்யும்போது நம்முடைய பாவங்களை எல்லாம் நினச்சி பார்க்கணும். நமக்கு மறந்துடும், ரப்பினுடைய ஏடு மறக்காது. கியாமத்தில் ஏட்டை கொடுக்கும் பொழுது மாலிஹாதர் கிதாப் லா யுகாதிர் சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா, இது என்ன நூதனமான கிதாபாக இருக்குது, நான் வாழ்க்கையில் செய்த எந்த ஒரு சின்ன பெரிய பாவத்தையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்குது. அல்லாஹ் அப்படி ஒரு சிப்பு தான் கொடுப்பான், எல்லாம் அதில் இருக்கும். அதனால் அந்த பாவங்கள்லாம் அல்லாட்ட மன்னிக்கிறது மாத்திரமல்ல, உன்னுடைய ஏட்டிலிருந்து அந்த பாவத்தை அழிச்சு தரப்பேன்னு கேட்கணும்.
கஃபூர்னா மன்னிக்கிறது, அஃபூன்னா ரெண்டும் மன்னிப்பு தான். லைலத்துல் கதிரில் அஃபூ கேட்க சொன்னாங்க இல்லையா? அஃபூன்னா என்ன அர்த்தம்னா அந்த பாவம் ஏட்டில் கூட இருக்காதான், அல்ல அழிச்சிருவான். ஏட்டில் கூட நீ வைக்கக்கூடாது, என்ன அழிச்சு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கறது. இப்போ நாலாங்கலிமா மூணாங்கலிமா குல்ஹு அல்லாஹ் வாஹத் இஸ்திக்ஃபார் நிறைவாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் அந்த இடத்த வாதிக்கிறது. இந்த 5 அமல்களை அங்கே எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு செய்யும். அங்கே முக்கியமான ஒரு சர்ச்சை, எல்லார்ட்டையும் வரக்கூடிய சர்ச்சை என்னன்னா 4 ரக்கா தொடரணுமா 2 ரக்கா தொடரணுமா? இது வந்து பெரிய சர்ச்சை. இப்போ சொல்லவா இன்னொரு நாளைக்கு சொல்லவா? அது பெரிய சர்ச்சையாக இருக்கும். முதல் விஷயம் என்னன்னா, ஜமாத் நடத்துகிறாரு ஒரு ஆள், 4 ரக்காத்து நடத்துகிறாரா, பின்னால் 4 ரக்காத் தொழுதுட்டு போயிடும். ஒரு பயணத்தில் போகிறோம், ஒரு இமாமை போய் சேர்றோம், இமாம் 4 ரக்கா தொழுகிறாரு, நான் பயணத்தில் இருக்கிறேங்க 2 ரக்காத்தை தொழுகிறோம், இமாமோட சேர்ந்த 4 ரக்கா. அங்கே வந்து இமாமத்தை ஒரு ஆள் செய்கிறாங்க, 4 ரக்கா தொழுகிறாங்கன்னா ஏன் 4 ரக்கா தொழு வைக்கிறீங்க தொழுகிறீங்கன்னு சண்டை போட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அவரோட சேர்ந்து 4 ரக்கா தொழுதுட்டு இருந்துட வேண்டியது, அதனால் ஒன்றும் இல்லை. அதாவது எதுக்கு இது நான் சொல்கிறதுக்கும் கூட ஹதீஸில் இருக்குது, இதை நான் சொல்கிறதுக்கும் கூட ஹதீஸில் இருக்குது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது அவங்க இந்த இடத்துல 4 ரக்கா தொழு வச்சாங்க, 4 ரக்கா தொழு வச்சாங்க. அந்த நேரத்தில் ஒரு சஹாபி பெருமகனார் வந்து கேட்டாங்க, நான் சல்லல்லாஹு ஹஜ்ஜு செய்திருக்கிறேன், சித்திக நாயத்தோட ஹஜ்ஜு செய்திருக்கிறேன், உமர்தானோட ஹஜ்ஜு செய்திருக்கிறேன், அவங்களாம் 2 ரக்காத்தான தொழு வச்சாங்க, நீங்கள் என்ன 4 ரக்கா தொழு வைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ இந்த அமல் என்பது ஹஜ்ஜினுடைய அமலா, பயணத்திற்காக தொழுகையை சுருக்குவதா? பயணத்திற்காக சுருக்கிறதுன்னா அது வந்து குறிப்பிட்ட நாட்கள், அதை தாண்டி நிறைவா தொழணும். ஹஜ்ஜுக்காகனா எத்தனை நாளானாலும் குறைச்சி தான் தொழணும். இது ஹஜ்ஜுக்காக உள்ள அமலா குறைச்சி தொழுகிறது, பயணத்திற்காக குறைச்சி தொழுகிறார்களா? இதுதான் அங்கே உள்ள பிரச்சனை. உஸ்மான் தான் என்ன சொன்னாங்க, பயணத்திற்காக சல்லாசன் அங்கிருந்து வந்து குறைஞ்ச நாட்கள் தான் இருந்தாங்க, பயணத்தினோட இருக்கிற காரணத்தினால குறைச்சி தொழுதாங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். 4 ரக்கா தொழு வச்சாங்க. தொழு வச்சா அந்த சஹாபி பெருமகனார் அவங்கள்ட்ட மாறுபட்ட கருத்தில் அவங்கள்ட்ட சொன்னாங்க. ஆனாலும் அவங்க தக்பீர் கட்டி தொழுத உடனே பின்னால் தொழுதுட்டாங்க. இப்போ அவங்கள்ட்ட கேட்டாங்க, என்னங்க நீங்கள் 4 ரக்காத்து அவங்கள்ட்ட தொழுவலாமா அப்படிங்கிறத நீங்கள் சர்ச்சை பண்ணினீங்க, அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களே, பின்னால் தொழுவுறீங்களே. ஒல் ஹிலாஃப் அஷத், இந்த இடத்துல சண்டை பிடிக்கிறதும் மாற்று கருத்து பேசுவதும் கொடுமையானது, அது செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. முதல் தீர்வு, அங்கே 4 ரக்காத்து ஒரு ஆள் இமாமத் செய்கிறாருன்னு சொன்னால் பின்னால் நின்று நம்ம என்ன செய்ய வேண்டியதான், தொழுதுட்டு அதில் போய் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை 2 ரக்கா தொழு வைக்கிறாங்க, அந்த சூழலில் இருக்குது, அங்கே எல்லாரும் அப்படி செய்கிறாங்க, நம்மளும் அது 2 ரக்கா தொழுதுட்டு போயிட வேண்டியதுதான். பெரிய சர்ச்சை அங்கேயும் பண்ண வேண்டியது. நாங்கள்லாம் இப்போ நாங்கள் 2 ரக்கா தான் தொழுவோம். எங்களுடைய நடைமுறையில் அங்கே தோஹர் அசர் சேர்த்தும் தொழுவோம், 2 ரக்காத்தாவும் தொழுவோம். பயணத்தினுடைய அந்த நிலை சுருக்கி தொழ வேண்டிய ஒரு காலத்தினுடைய நிலையில தான் போவோங்கிற காரணத்தினால சில இடத்துல 4 ரக்கா தொழுதாங்கன்னா தொழுதுறணும், 2 ரக்கா தொழுதா தொழுதுறணும். அது பெரிய சர்ச்சைக்குரிய விஷயம் அல்ல. அதனால் அதில் போய் நம்மளே கிளப்பவோ யாராவது நம்மள்கிட்ட கிளப்புனா அது விடுங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு விட்டுறணும் அந்த விஷயத்தை. அதனால் அதை காரணம் என்ன அந்த சர்ச்சை வந்ததுங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்லணும். அது ஒரு சின்ன அளவுக்குள்ள நான் சொல்லிட்டேன். பயணமா ஹஜ்ஜா, இது ஹஜ்ஜுடைய அமலா பயணத்தினால் குறைப்பா என்றால் சில பேர் பயணத்தின் அடிப்படையில் உள்ள குறைப்பு, சில பேர் ஹஜ்ஜுடைய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி ஹஜ்ஜுடைய அமல் தாங்கிறாங்க. அதனால நீங்கள் எத்தனை நாள் இருந்தாலும் சரி குறைச்சி தான் தொடணுங்கிறாங்க இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி. இப்படி பல கருத்துக்கள் அதில் இருக்குது. சரி, அங்கே போய் அந்த 5 அமலை நம்ம செய்கிறோம். அதுக்கு பிறகு நேரத்தை தொழுகையை கூட சுருக்கி சேர்த்து தொழுதுட்டு அதுக்கு அடுத்துள்ள விஷயம் என்னன்னு சொன்னால் துவா தான். அரஃபால துவா தான். சுப்ஹானல்லாஹ், குறித்து வச்சுக்காரன். முந்தியே என்னென்ன கேட்கணும்னு குறித்து வச்சுக்காரன். அங்கே போனோடனே என்ன செய்யாது, கொஞ்சம் குறிப்பிட்டு ஓதி முடித்தோடனே எல்லாம் ஓதிட்ட மாதிரி தெரியும். அந்த நேரத்தில் நமக்கு தனிப்பட்ட முறையில் உள்ள விஷயங்கள் சின்ன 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 விஷயங்களையும் கேட்கணும். சின்ன விஷயங்களை குறித்து கூட கேட்கணும். அல்லாஹ் சந்தோஷப்படுவான், என் அடியான் என்கிட்ட கேட்குறானு சொல்லிட்டு, என் அடியான் என்கிட்ட கேட்குறானு சொல்லிட்டு அல்லாஹ் சந்தோஷப்படுவான். சின்ன காரியமாக இருந்தாலும் கூட அதை என்ன செய்யணும், குறிப்பிட்டு கேட்கணும். பெரிய காரியங்கள் நம்மளை பொறுத்தா பெருசு சிறுசு, அல்லாவுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் அதை குறித்து அல்லாட்ட என்ன செய்யணும் கேட்கணும். உள்ள உருகி கேட்கணும். நம்முடைய குடும்பத்துக்காக, நண்பர்களுக்காக, தெரிந்தவர்களுக்காக, யார் யார் என்ன சொன்னாங்களோ இங்கே சரி சரின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அங்கே போய் பொது துவா, யாரெல்லாம் யாரெல்லாம் துவா செய்ய சொன்னாங்களோ அவங்க துவாவை கபூல் செய்யணும்னு ஒரு வார்த்தை சொன்னாலும் அதில் அடங்கிரும்னாலுமே கூட ஞாபகம் வருதுன்னு வைங்க, சொல்லணும். ஞாபகம் வருது எனக்கு சாலியான ஒரு நிக்கா நடக்க துவா, அந்த யா அல்லாஹ் இன்ன ஆள் சொன்னார் ரப்பு, அவர் அங்கே இருக்கிறார், நான் துவா செய்தேன்னா அவர் துவா செய்தேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். ஆனாலும் கூட அவர் சொன்னார் இருப்பதற்காக உன்னுடைய தர்பாரில் நான் கேட்குறேன், நீ அவருடைய துவாவை கபூல் செய். எத்தனை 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 துவாக்களுடைய கபூலியத்தை, அரஃபாவுடைய துவாவின் கபூலியத்தை கண்கூடாக காணலாம். அதை கண்கூட அனுபவிக்கிற ஒரு இடம் அது. அப்படிப்பட்ட பாக்கியமான இடம். பாக்கியமா 34 வயதை தொட்ட ஒரு பெண்மணி என்னை வந்து கிட்டத்தட்ட 10-30 பேர் வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் மாப்பிள்ளை அமையில்லை ஹசரத். நான் வந்து ஒரு அமானிதமாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி அந்த தாயும் பிள்ளையும் வந்து சொன்னாங்க. நான் அரஃபால ரப்பை, எனக்கு ஒன்றும் ஒரு சக்தி எனக்கு இல்லை, நான் உன்னுடைய அடிமை. ஆனால் அந்த இடத்தினுடைய மகத்துவத்துக்காக சொல்லி விட்ருக்காங்களா இல்லையா? இந்த இடத்தினுடைய கண்ணியத்துக்காக தானே சொல்லி விட்டுருக்குறாங்க. அதனால் அந்த துவாவை கபூல் செய்து இந்த இடத்தினுடைய கண்ணியத்தை அவங்களுடைய உள்ளத்தில் கூட்டு ரப்பே, இந்த இடத்தினுடைய கண்ணியத்தை அவங்களுடைய உள்ளத்தில் நீ என்ன செய், அதிகப்படுத்து. நாங்கள் இருந்து ஊருக்கு திரும்புறதுக்கு முன்னால் அதனுடைய வேலைகளை ரப்பே நீ துவக்கி வச்சு ஊருக்கு வந்து அந்த நிக்காக நான் கலந்துக்கிட்டேன். அவனுடைய நிக்காக பெருமைக்கு சொல்லல, அல்லாஹ் பெருமைக்குரியவன். அந்த இடம் அவ்வளோ மகத்துவமானது. அந்த நம்பிக்கையோட, அந்த உறுதியோட தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான எல்லா காரியங்களை குறித்தும் கேட்கணும். பொது காரியங்களை செய்தால் அல்லாஹ் நம்ம காரியங்களை இலகுவாக்குவான். துன்யா மட்டும் கேட்கக்கூடாது, ஆகிரத்தையும் கேட்கணும். அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய அமலை சொல்லும் பொழுதுதான் சில பேர் இருக்கிறாங்க துன்யால கேட்குறாங்க, ஆகிரத்தை பொருட்படுத்துறதே இல்லை. சில பேர் இருக்கிறாங்க துன்யாவை இது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஃபில் ஆகிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார் என்று கேட்கிறார்கள். அவர்களுக்கு அந்த பாக்கியம் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால துன்யாவையும் கேட்கணும், ஆகிரத்தையும் கேட்கணும். நமக்காக, நம்முடைய பெற்றோர்களுக்காக, நம்முடைய உஸ்தாதுமார்களுக்காக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில், ஏதாவது ஒரு நேரத்தில் நாம் அறிந்தோ அறியாத சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது கூட நமக்கு ஏதாவது உதவி செய்த பெருமக்கள் இருப்பாங்க. இக்கட்டான நேரத்தில் உதவியாளர்களாக இருந்திருப்பாங்க. அதையெல்லாம் நினச்சி ரப்பே நீ அவங்களுக்கு உதவியாளராக மாறின்னு சொல்லி என்ன செய்யணும், அவங்கள குறித்து அந்த நேரத்தில் கேட்கணும். துன்யாவையும் கேட்கணும், ஆகிர சம்மந்தப்பட்டதையும் கேட்கணும். நமக்கு ஞாபகம் வந்ததை பூரா அந்த இடத்துல என்ன செய்யணும், ஒவ்வொரு விஷயத்தையும் குறித்து வச்சு மறக்காமல் கேட்கணும். அப்போ அதனால் அரஃபாவில் இந்த 5 அமல்களை செய்துட்டு துஆ, அவ்வளோதான். லொஹர் அசர் அங்கே சேர்த்து நம்ம தொழணும், குறைச்சி தொழணும். அதை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு மகரிபனுடைய நேரம் ஆகிவிட்டால் மகரிப் அங்கே தொழக்கூடாது, மகரிப் அங்கே தொழக்கூடாது. அங்கேருந்து நம்ம பெறப்பட சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான பஸ் ஏற்பாடுகள் செய்து வச்சுருப்பாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், ரொம்ப அவசரப்பட வேண்டியதில்லை. யாராக இருந்தாலும் சரி அரஃபாவிலிருந்து எல்லாத்தையும் தொடச்சி கொண்டு போய் முஸ்தலிஃபாவில் விட்டே தீருவாங்க. நேரம் வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், ஆனால் எல்லாத்தையும் முஸ்தலிஃபாவில் கொண்டு வந்து சேர்க்கறது அவங்க பொறுப்பு. இன்னும் சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் என்ன செய்யணும், முஸ்தலிஃபாவில் கொண்டு போய் அவங்க சேர்த்துருவாங்க. அது அவங்க பொறுப்புங்கிறதுனால அங்கேருந்து முஸ்தலிஃபாவுக்கு வர்றோம். மகரிப் தொழக்கூடாது. எங்கே தொழக்கூடாது? பாங்கு சொன்ன வக்து வந்தாலும் சரி அங்கே ஜமாத்தே நடக்காது அந்த பள்ளியில். அந்த அரஃபாவினுடைய மஸ்ஜிதில் வந்து நமீரா பற்றி இருக்கிற லொஹர் அசர் மட்டும்தான் ஜமாத்து நடக்கும். ஒரு பள்ளி கட்டி ரெண்டே ரெண்டு வக்து தான் தொழுவ நடக்கும், வேறு ஜமாத்தே நடக்காது அங்கே. மகரிப் இங்கே போனாலும் கூட சில பேர் விவரம் தெரியாமல் தொழுதுட்டு இருப்பாங்க, அவ்வளோதானே தவிர ஜமாத்து நடக்காது. அதனால நீங்கள் மகரிபையும் இஷாவையும் சல்லாச சஹாபாக்கள் கேட்குறாங்க, யாரை சொல்லலாம் மகரிபினுடைய நேரம் கிடக்குது நாயகமேன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நீங்கள் போங்க, இன்னும் போக வேண்டிய இடம் இருக்குது போங்க அப்படின்னு அங்கே வந்து தொழுதாங்க. நானும் அனுபவிச்சிருக்கிறேன், ஹசரத் அனுபவத்தையும் சொன்னாங்க. நாங்கள் ஒரு தடவை மகரிப் தொழுகை காலையில் 4 மணிக்கு தொழுதோம் முஸ்தலிஃபாவில். போயிட்டே இருந்தோம், போயிட்டே இருந்தோம், போயிட்டே போய் சேர முடியல, வண்டி டிராஃபிக்காக இருக்குது. நான் மேலே இருக்க பஸ்ஸில், நான் பஸ்ஸுக்கு மேலே உட்கார வச்சுட்டான். உட்கார வச்சது மாத்திரமல்ல, மேலே ஏறி உட்கார உடனே வெளியில் பஸ்ஸுக்கு வெளியில் டாப்பில் உட்காந்துருக்கானா. மேலே ஏறி உட்கார வச்சது மட்டும் இல்லை, இறங்குற அந்த கம்மியும் கலத்திட்டான்.
இறங்குற கம்பியும் கடத்தி வச்சுட்டான். நான் ஏன் ஏறினேன்னா, நம்ம குடும்பத்தில் அல்லது என் கூட ஹஜ்ஜிக்கு வந்த முக்கியமான ஆட்கள் வர பஸ்ஸில் ஏறிட்டாங்க, எனக்கு இடம் இல்லைன்னு முடிச்சிட்டான். அடுத்த பஸ்ஸில் வாங்கிட்டான். நான் அடுத்த பஸ்ஸில் ரெண்டு பஸ்ஸில் வந்து தான் தீரணும்னு சொல்லி அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு ஏற்றி கம்பியை கொண்டு மேலே ஏற்றி உட்கார வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணி கிண்ணியை வச்சுட்டு மேலே உட்காந்துட்டேன். கம்பியும் கடத்தி வச்சுட்டேன், பிரச்சனை இல்லைன்னு சொல்லி உட்காந்தான். ஏன்னா கீழே யாவது கொஞ்சம் உட்காரதுல சிரமம் இருக்கும், படுத்துக்கரலாம் பேசாமல் நமக்குன்னு சொல்லிட்டு மேலே போய் உட்காந்துட்டேன். ஹைர், அங்கேருந்து சில கொஞ்சம் சின்ன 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 சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த முஸ்தலிஃபாவுக்கு வந்துட்டோன்னு வைங்க. முஸ்தலிஃபாவுக்கு வந்த உடனே முஸ்தலிஃபாவில் செய்ய வேண்டிய அமல்கள், நீங்கள் வந்து பெரும்பாலும் பஸ்ஸில் வர பாருங்க, நடந்து போக முயற்சிக்காதீங்க. நடந்து போகிறது இலகுதான். நல்லா நடக்க முடிஞ்சவங்க, வழி தெரிஞ்சவங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா, வழி தெரிஞ்சவங்க கூட வந்தாங்கன்னு சொன்னால் நடந்து போனால் சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம். ஆனால் இப்போ கொண்டு சீக்கிரமாக விட்டுறான், பழைய மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்த்துட்றாங்க. முஸ்தலிஃபாவில் கொண்டு கொட்டு விட்டுட்டு என்ன செய்கிறான், டபுள் பஸ்ஸில் இறக்கி விட்டு பஸ்ஸை கொண்டு போயிடுறான். அதனால் முஸ்தலிஃபாவில் கொண்டு சேர்க்கறதுல இப்போ கொஞ்சம் கூடுதல் கவனம் அரசாங்கம் செலுத்துது. அதனால் நம்ம முஸ்தலிஃபாவுக்கு வந்துடுறோம்.